ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்றைய நாட்களிலே தீர், சீதோன், தெக்கப்போலி போன்ற இடங்களிலே ஆண்டவர் இயேசுடைய இந்த உயர்ந்த இறை வார்த்தையை அறிவிப்பதற்காக அவர் செல்லுகிற வேளையில்தான் இந்த மக்கள் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை கேட்பதற்காக, ஆண்டவர் இயேசுவை பார்ப்பதற்காக பல இடங்களிலிருந்து ஒன்று கூடி இந்த இடங்களிலே ஆண்டவர் இயேசுவை அவர்கள் பார்க்க வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுவை பார்க்க வருவதன் நோக்கம், ஆண்டவரால் அவருடைய கரங்களால் எல்லா மக்களுமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தொடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய நற்செய்தியினுடைய முந்தைய பகுதிகளிலே பார்க்கிற போது பல்வேறு புதுமைகளை ஆண்டவர் இயேசு செய்து கொண்டே வருகிறார். அவை கடவுளுடைய இரக்கம் என்பது, ஒரு மனிதன் இந்த உலகிலே வாழ்கிறான் என்றால் அது கடவுளுடைய இரக்கம். ஒரு மனிதன் உலகிலே இயக்கப்படுகிறான் என்றால் கடவுளுடைய இரக்கம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அது ஒரு மனிதனை இந்த உலகில் கடவுள் படைத்து அவனை வாழ வைத்து அவன் மகிழ்ச்சியாக இந்த உலகிலே பயணம் செய்கிறான் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய இரக்கம், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் இந்த நற்செய்தியினுடைய மையமாக இருக்கிறது. ஏறக்குறைய 3 நாட்கள் இந்த ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை கேட்க வந்த மக்கள் பசியோடு இருக்கிறார்கள். ஆக இறை வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் ஆண்டவர் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாய் வந்த மக்கள் பசியோடு இருக்கிற வேளையில்தான் ஆண்டவர் இயேசு நற்செய்தி சொல்வது போல அவர்கள் மீது ஆண்டவர் பரிவு கொண்டார், அவர்கள் மீது ஆண்டவர் இரக்கம் கொண்டார். எனவேதான் இந்த மக்கள் மீது கொண்ட அந்த இரக்கத்தின் வெளிப்பாடாக தங்களிடமிருந்த சிறு துண்டுகளான மீன்கள், அப்பங்களை ஏறக்குறைய 4000 பேருக்கு ஆண்டவர் இயேசு செய்து இந்த அற்புதங்களை ஆண்டவர் இயேசு நிகழ்த்துகிறார். இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வெறுமனே அந்த மக்களை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசு அடுத்த ஊருக்கு சென்றிருக்கலாம், அல்லது சீடர்களிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு பல பணிகளுக்கு அவர் சென்றிருக்கலாம். ஆனால் இந்த மக்கள் பசியாக இருக்கிறாள் என்ப ஒவ்வொரு நொடியும் ஆண்டவர் இயேசுடைய இதயத்திலே ஒரு தவிப்பை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது, ஒரு தாகத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆக இந்த மக்கள் மீது ஆண்டவர் கொண்ட அன்பு, இந்த மக்கள் மீது ஆண்டவர் கொண்ட பாசம், இந்த மக்கள் மீது ஆண்டவர் கொண்ட இரக்கம்தான் இதனுடைய புதுமையின் வெளிப்பாடாக அமைந்து விடுகிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எதுவுமே இல்லை என்பதை விட எது நம்மிடம் இருக்கிறதோ அதிலிருந்து தான் ஆண்டவர் பல்வேறு நன்மைகளை பொழிய செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே இல்லை இல்லை என்பதை விட ஆண்டவரை இருப்பதில் எங்களுக்கு நிறைவான ஆசிரியை தாரும் என்று ஜெபிக்கிற போதுதான் ஆண்டவர் பல்வேறு நன்மைகளை சிறிய காரியங்களிலிருந்து தான் ஆண்டவர் உருவாக்குகிறார். ஆக இந்த பசியோடு இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஆண்டவர் இயேசு அழகான ஆயிரக்கணக்கான உணவு பாத்திரங்களை வைத்துக் கொண்டு உணவளிக்கவில்லை. எல்லா நற்செய்தியும் சொல்வது போல சிறு சிறு தானியங்கள், சிறு சிறு உணவுகளிலிருந்துதான் 1000 பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு ஆண்டவர் புதுமைகளை செய்து உணவளிக்கிறார். ஆகவே நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவர் இயேசுடைய இரக்கம், அருள் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த இரக்கத்தை யார் அனுபவிக்கிறார்களோ, இந்த ஆண்டவர் இயேசுடைய ஆசீர்வாதத்தை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டவர் நிறைவாக தந்து கொண்டே இருக்கிறார். ஆக இந்த மக்களை ஆண்டவர் இயேசு இரக்கத்தோடு ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு சிறிய காரியங்களும் ஆண்டவர் இயேசுடைய இரக்கம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆகவே நம்முடைய குடும்பம், நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டவர் இயேசுடைய இரக்கத்தை நாம் கேட்க வேண்டும் என்றால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுக்கிற போது சிறிய காரியங்களிலிருந்து ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய தயாராக இருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த பலியில் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.